வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று அவருடைய சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காரு. கோவா விமான நிலையத்துல தமிழ் பெண், ஒரு தமிழ் பெண்ணை ஹிந்தி தெரியாது அப்படின்னு சொன்னதுக்காக சிஐஎஸ்எஃப் வீரர் வந்து மிரட்டி உள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. தமிழ்நாடு இந்தியாவில தானே உள்ளது அப்படின்னும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்தியை கற்றாக வேண்டும் அப்படின்னு தமிழ் பெண்கிட்ட அந்த சிஐஎஸ்எஃப் வீரர் வந்து பாடம் எடுத்திருக்காரு. ஹிந்தியை திணிக்காதீங்க மத்திய அரசே அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு சோசியல் மீடியால ரொம்ப வைரலா ஷேர் ஆகுது. சர்மிளா ராஜசேகர் அப்படிங்கிற அந்த பெண் தான் முதலமைச்சர் சுட்டி காட்டி இருக்கிறது, அந்த பெண்ணை தான். அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சன் நியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, சன் நியூஸ் கிட்ட அவங்க என்ன பேட்டி கொடுத்துருக்காங்கன்னா, ஹிந்தி வந்து நேஷனல் லாங்குவேஜ் வந்து கிடையாது. நான் வந்து போனை எடுத்து கூகுளில் போயிட்டு ஹிந்தி வந்து நேஷனல் லாங்குவேஜ் கிடையாது, ஹிந்தி வந்து இந்தியாவுடைய அஃபீஷியல் லாங்குவேஜில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஐஎஸ்எஃப் வீரர்கிட்ட நான் வந்து காட்டினேன். ஹிந்தியை வந்து திணிக்காதீங்க, ஹிந்தியை திணிச்சிங்க அப்படின்னா கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்மிளா ராஜசேகர் அப்படிங்கிற அந்த பெண் வந்து பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்போ வந்து திமுகவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு கெட்ட பேர் வருதோ அப்பெல்லாம் இந்த ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமாவை வந்து நடத்துவாங்க, ஒரு நாடகத்தை வந்து நடத்துவாங்க. இப்போ சென்னையில் மிக கடுமையான மழை வந்து பெஞ்சிச்சு. அந்த மழை காரணமாக பொதுமக்கள் பெரிய பாதிப்புக்கு உள்ளானாங்க. ஒரு சொட்டு கூட தண்ணீர் தேங்காது, மழைநீர் வடிகால் பணிகளை நாங்கள் தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம் அப்படின்னு திமுக அமைச்சர்கள் சொல்லிக்கிருந்தாங்க. ஆனால் கடுமையான பாதிக்கப்பட்ட பிறகு, மழை வெள்ள பாதிப்புக்கு பிறகு இப்போ என்ன சொல்றாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி வந்து பேசுறாங்க. ஒழுங்கா நிவாரண பணிகள் நடக்கல, அத்தியாவசியமான பொருள்களுக்கு மக்கள் வந்து திண்டாடி போயிட்டாங்க. இதனால திமுக கவர்மெண்ட் மீது பொதுமக்கள் பயங்கர கோபத்தில் இருக்காங்க, அதிருப்தியில் இருக்காங்க. ஸோ இதை திசை மாற்றுவதற்காக, இந்த கோபத்தை வேற ஒரு டைரக்ஷன்ல திருப்புவதற்காக தான் இப்ப திமுக ஹிந்தி திணிப்பு அப்படின்னு வழக்கம் போல எப்போதும் அவங்க செய்யக்கூடிய அதே நாடகத்தை மறுபடியும் அரங்கேற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. மேலும் பாஜகவினர் சில புகைப்படங்களை ஷேர் பண்றாங்க. என்ன புகைப்படம் அப்படின்னா, சர்மிளா ராஜசேகர் அப்படிங்கிற அந்த பெண்ணு தானே பேட்டி கொடுத்துருக்காங்க. கோவா விமான நிலையத்தில் தனக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களே. அவங்க ட்விட்டர்ல வந்து ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. சர்மிளா ராஜசேகர் அப்படிங்கிற அந்த அக்கௌண்ட்ல காங்கிரஸ் கட்சியை புகழ்ந்து பல முறை வந்து அவங்க ஹிந்தியில பதிவு வந்து போட்டிருக்காங்க. ஹிந்தியில பதிவு போட்டுட்டு ஹிந்தி வந்து பேச தெரியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து இங்க வந்து ஒரு நாடகத்தை வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. உடனே திமுக என்ன சொல்றாங்க, திமுகவை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அந்த பெண் வேற, ட்விட்டர்ல சர்மிளா ராஜசேகர் அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் வச்சிருக்காங்களே அந்த பெண் வேற, இப்ப பேட்டி கொடுத்திருக்காங்களே அந்த பெண் வேற, ரெண்டு பேரும் ஒருவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. உடனே பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சர்மிளா ராஜசேகர் அப்படிங்கிற அந்த பெண்ணு இன்னொரு ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சிருக்காங்க. அந்த யூடியூப் சேனல்ல அவங்களுடைய வாய்ஸும் சன் நியூஸுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, இப்போ அந்த வாய்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க அப்படின்னு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம ட்விட்டர்ல இதே சர்மிளா ராஜசேகர் அவர்கள் ஹிந்தி திணிப்பும் எதிர்ப்பும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல செப்டம்பர் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதுல பதிவு போட்டிருக்காங்க. அப்போ அவங்களுடைய அந்த ட்விட்டர் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக காங்கிரஸுக்கு ஆதரவான பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. ஹிந்தி திணிப்புக்கு எதிராக முன்னாடியே வந்து பதிவு வந்து போட்டிருக்காங்க. இப்ப இதை ஆதாரத்தோட பாஜக வெளியிட்ட பிறகு அது வேற நபர், நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சில விளக்கங்கள் வரதை பார்க்க முடியுது. இது திட்டமிட்ட திமுகவுடைய நாடகம் அப்படின்னு பாஜக பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இப்ப இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சேகர் பாபு அவர்கள், ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏரி காத்த ராமன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அதே மாதிரி சென்னையை காத்த ராமன் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசியிருக்காரு ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். ஸோ இதற்கு பாஜக எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. பாஜகவுடைய எதிர்ப்புக்கு பின்னணியில என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, சென்னையில ஏரி காத்த ராமர் கோவில் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. எதுக்காக அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, ஏரி வந்து மழை காலத்துல ஏரி வந்து ஃபில் ஆயிருச்சு. அந்த ஏரி உடஞ்சிச்சுன்னா ஊருக்குள்ள தண்ணீர் வந்துடும், வெள்ளம் வந்துடும், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. ஸோ அப்போ வந்து இறைவன் ராமருடைய அருளால அந்த ஏரி உடையாம இருந்துச்சு, அதனாலதான் ஏரி காத்த ராமர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையில பெய்த மழை காரணமாக ஊரு ஃபுல்லா தண்ணி பாதி, அதாவது முழங்காலுக்கு மேலதான் எல்லா இடத்துலையும் சென்னையில பரவலாக தண்ணீரை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. தமிழக அரசாங்கம் முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்து சென்னையில ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காத ஒரு நிலையை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை சொன்ன மாதிரி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இப்படி ஒரு அடைமொழி, இப்படி ஒரு பட்டத்தெல்லாம் நீங்க சூட்டிக்கலாம். ஆனா சென்னையில நிலைமை அப்படியே தலைகீழா இருந்துச்சு, கடுமையாக பொதுமக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அப்புறம் எதுக்காக இது போன்ற அடைமொழி பட்டமெல்லாம் அப்படின்னு பாஜக கேள்விகளை எழுப்பிக்கிருக்காங்க. இப்ப இந்த டாபிக்கும் விவாத பொருளா மாறி இருக்கு. மூணாவது விஷயம் என்ன, அமெரிக்க அதிபர் தேர்தலில் அமெரிக்கால ரெண்டு பிரதான கட்சி இருக்காங்க. ஒன்னு பாத்தீங்க அப்படின்னா ஜனநாயக கட்சி, இன்னொன்னு குடியரசு கட்சி. இந்த குடியரசு கட்சி சார்பாக அதிபருக்கான வேட்பாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ரேஸ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல டொனால்ட் ட்ரம்ப் வந்து இருக்காரு. ட்ரம்புக்கு அடுத்த இடத்துல யார் இருக்கிறது அப்படின்னா விவேக் ராமசாமி அப்படிங்கிற இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் இருக்காரு. அவர் அவருடைய செல்வாக்கை பெருக்குவதற்காக பல இடங்கள்ல பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு இருக்காரு. அப்படி ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது செய்தியாளர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. என்ன கேள்வி அப்படின்னா, நீங்க அமெரிக்கால கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்தவ மதம் தான் அதிகமாக இருக்கு, ஆனா நீங்க மாற்று மதத்தை சேர்ந்தவர், ஸோ இதனால மாற்று மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால நீங்க அதிபர் ஆகிறதுல சிக்கல் இருக்கு அப்படின்னு சில பேர் வந்து சொல்றாங்களே, அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு விவேக் ராமசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து ஹிந்து, அரசியலுக்காக தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக போலியான மத அடையாளங்களை நான் வந்து சொல்ல மாட்டேன், நான் ஹிந்து ஹிந்து அப்படிங்கிறதுல நான் எப்போதுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விவேக் ராமசாமி அவர்கள் பேசியிருக்காரு. ஹிந்து மதம் பல நல்ல விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. யார்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் வம்பு பண்ணக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும், சகோதரத்துவத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு. இதே ஹிந்து மதத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை கிறிஸ்தவ மதமும் சொல்லுது. அதனால ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுடைய சிந்தனையும் ஒன்று தான். அதனால நான் வந்து அதிபரான கிறிஸ்டியானிட்டியை பரப்புவதற்கு, கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கு நான் அதிபராக மாட்டேன். ஆனால் அமெரிக்கா என்ன காரணத்துக்காக உருவானுச்சோ அதன் பக்கம் நான் இருப்பேன், அதற்கு சப்போர்ட்டிவாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விவேக் ராமசாமி அவர்கள் பேசியிருக்காரு. விவேக் ராமசாமி அவர்கள் நான் ஹிந்து, அதில் வந்து நான் பெருமை கொள்கிறேன், அரசியலுக்காகவோ எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காகவோ என்னுடைய மத அடையாளத்தை நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு இப்போ சோசியல் மீடியாவில் பாராட்டுக்கள் குவிந்து வருது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிசிசிஐ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு? ஜெர்சி நம்பர் பத்து அப்படிங்கிறது யாரோடது? கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், master blaster, god of cricket Sachin Tendulkar அவரோடது. அந்த ஜெர்சி நம்பர் பத்துக்கு பிசிசிஐ ஓய்வு கொடுத்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த பிளேயரும் இந்த பத்தாவது நம்பர் ஜெர்சியை வந்து போட்டு விளையாட முடியாது. அது டெண்டுல்கர் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கௌரவம். அதே மாதிரி இப்ப ஜெர்சி நம்பர் ஏழுக்கும் ஓய்வு கொடுத்திருக்காங்க பிசிசிஐ. டோனி அவர்களை கௌரவிக்கக்கூடிய வகையில் இப்போ ஜெர்சி நம்பர் ஏழுக்கும் ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. பிசிசிஐ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.